நன்றி சொல்ல சொல்ல கிருபை பெருகும் உங்க வாழ்க்கையில. ஆமென். நான் ஆண்டவருக்கு எப்படியெல்லாம் நன்றி சொல்லுவேன் தெரியுமா? அப்பா, என் மனசு நினைக்கும் போது என் கை தூக்குதே, அதுக்காக நன்றிப்பா. நடக்கணும்னு நான் நினைக்கும் போது என் கால் நடக்குதுல்ல, அதுக்காக நன்றிப்பா. நீங்க போய் கேட்டு பாருங்க, நியூரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு கையை தூக்கணும்னு ஆசை, ஆனா கை மேலே ஏறாது. ஆமாவா இல்லையா? எஸ் ஆர் நோ? உண்மையா சொல்லுங்க. நான் ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சதுனால இந்த நியூரோ ஐசியூக்கெல்லாம் போனால் தலையில் ஃபுல்லாக ஆப்ரேஷனை பண்ணி அப்படி ஒரு கட்டி அந்த அவர்களை அப்படியே படுக்க வச்சிருப்பாங்க. அவங்க உயிரோடு இருக்கிறாங்களான்னு கூட தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். அந்த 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 ஐசியூக்குள்ளே போகும்போதே அவ்வளோ ஒரு வேதனையாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு நீங்கள் நினைக்கிறது, வாலிப பிள்ளைங்கள்லாம் இங்கே இருந்தீங்கன்னா உங்கள் மனசு நினைக்கிறது உங்கள் கை செய்தே, அதுவே தேவ கிருபை தான். ஹல்லேலூயா. அப்படியெல்லாம் நீங்கள் கர்த்தருக்கு நன்றி சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா நன்றி சொல்றதுக்கு உங்களுக்கு நேரம் பத்தாது. ஹல்லேலூயா. அவ்வளவு திரளான நன்மைகளை நமக்கு கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். ஆமென். இந்த பிரசன்னம் வராது, ப்ரொடெக்ஷன் வரும், ப்ராமிஸ் வரும், ஆனா பிரசன்னம் வராதுன்னு ஆண்டவர் சொன்ன உடனே மோசே ஜெபித்த ஜெபம் 15ஆம் வசனத்துல வாசிக்கலாமா? மோசே போய் ஆண்டவர்கிட்ட பேசுறார்.
அப்பொழுது அவன் அவரை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோட கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும்.
ஆண்டவரே, உங்க பிரசன்னமும் உங்க சமூகமும் வரலனா நாங்க போறது இல்ல. அல்லேலூயா. எப்படி சொல்றாரு பாருங்க, என்ன ஒரு ஜெபம். ஆண்டவரே, உங்க சமூகம் இல்லைன்னா நாங்க போறது இல்ல. எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை விட நீங்க தான் முக்கியம்ப்பா. ஆமென். எங்களுக்கு தூதனிடத்திலிருந்து வேண்டாம், உம்மிடத்திலிருந்து. அல்லேலூயா. 38 வருஷம் பெதஸ்தா குளத்தண்டையில உட்கார்ந்து ஒரு அற்புதத்துக்காக ஒருவன் எதிர்பார்த்தான். அவன் எதிர்பார்ப்பெல்லாம் என்ன சொல்லுங்க? தேவ தூதன் வந்து குளத்தை கலக்கணும். கலக்கின உடனே நான் போய் என்ன பண்ணணும்? இறங்கணும். அவன் எதிர்பார்ப்பெல்லாம் தூதன் மேல இருந்தது. ஆனா 38 வருஷம் இவன் காத்து கொண்டிருக்கிறானேன்னு அந்த காத்திருப்பை பார்த்து தேவ தூதன் அல்ல, தேவனே வந்து அற்புதத்தை செய்தார். அல்லேலூயா. ஆமென். நீங்க எப்படி கேட்கணும் தெரியுமா? ஆண்டவரே, நீங்களே தான் எனக்கு செய்யணும். அல்லேலூயா. நீங்க தான் செய்யணும், நீங்க வந்து செய்யணும். மோசே சொல்றபடி உங்க பிரசன்னம் செய்யணும், நீங்க செய்யணும். ஆபிரகாம் சொல்றாரு, அப்பா எனக்கு எதுவுமே வேண்டாம், ஏன்னா ஒரு நாள் நீ வந்து சொல்லுவ, நீ தான் என்னை பெரியவனாக்கினேன்னு, உன்னுடையது ஒண்ணுமே எனக்கு வேண்டாம், என்னை கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். ஆமென். நீங்க அப்படி ஜெபிக்கணும், ஆண்டவரே நீரே எனக்கு எல்லாவற்றையும் செய்யணும், நீங்க என் பிள்ளைய வளர்க்கணும், உங்க சமூகம் என் பிள்ளைய நடத்தணும், உங்க சமூகம் எங்க வீட்டை நடத்தணும், நீரே அதை செய்யணும். தேவதூதன் வருகிறான, தேவதூதன்லாம் வேணாம்ப்பா, அதெல்லாம் செகண்ட் ஆப்ஷன் தான், எங்களுக்கு நீங்க தான் வேணும்.